இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம் அடைக்கலம். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவருடைய அடைக்கலத்திற்குள்ளாக நீங்களும் நானும் செல்வோமேயானால் பாதுகாப்பாய் இருப்போம். ஒரு பெண் ஒரு வாலிபனால், காதலித்த வாலிபனால் கைவிடப்பட்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நயவஞ்சக காமுகர்கள் அவளை விரட்டுகிறார்கள். தங்கள் இச்சைக்கு அவள் இரையாக வேண்டும் என்று விரட்டுகிறார்கள். தப்பித்தேன் பிழைத்தேன் என்று ஓடி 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 களைத்து போயிருக்கிறான். மற்றவரிடத்திலே 60 வயது கொண்ட ஒரு முதியவர் மனைவி இழந்து விட்டார். பிள்ளைகள் யாருமே இல்லை. அவர் ஆண்டவரை பார்த்து தினந்தோறும் ஜெபிக்கிற ஒரு நல்ல மனிதர். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறார், ஆண்டவரே நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, என் மனைவி என்னிடத்தில் இல்லை, நான் என்ன செய்வேன், எனக்காக யாருமே இல்லையா என்று அழுது ஜெபித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த துரத்தி அடிக்கிற இந்த பெண், துரத்தி அடிக்கப்பட்ட இந்த பெண் ஓடி வந்து இவருடைய வீட்டிற்குள் பிரவேசித்து கதவை மூடிக்கொள்ளுகிறார். சற்று நேரம் கழித்து அவளை துரத்தி கொண்டு வந்தவர்கள் இவர் வீட்டை தட்டி, ஐயா இந்த பக்கம் ஒரு பெண்ணு குழந்தையோடு ஓடி வந்துச்சான்னு கேட்குறாங்க. அவர் இல்லை பாடுறார். அவங்க போயிடுறாங்க. இந்த பெண் திரை சீலையிலிருந்து வெளிப்பட்டு வந்து, ஐயா எனக்கு அடைக்கலம் தாங்க என்று சொல்லுகிறார். அந்த 60 வயது மதிக்கத்தக்கவர், உன் மகனின் பெயர் என்ன என்று கேட்கிறார். பெயர் தெரியாது. இவனுடைய தந்தை இவன் வேண்டாம், நான் வேண்டாம் என்று உதாசீனப்படுத்திவிட்டு சென்று விட்டார். நாங்கள் வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்டு விட்டோம். நான் ஆண்டவருக்காய் வாழ்ந்த மகள், ஆண்டவரை நம்பினவள், நான் செய்த ஒரே ஒரு பாவம், இவனை காதலித்தது, என்னை கைவிட்டு விட்டான், யாருமே இல்லை, நான் துரத்தப்படுகிறேன், காமுகர்களால் துரத்தப்படுகிறேன், எனக்கு அடைக்கலம் கொடுக்க யாருமே இல்லை என்று அழுகிறார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 60 வயது பெரியவரிடம் சொல்லுகிறார், இவளுக்கு நீ அடைக்கலம் கொடு, இவள் பிள்ளைக்கு அடைக்கலம் என்று பெயர் வை என்று சொல்லுகிறார் இதயத்திலே. அதை கேட்ட அவர் அந்த மகனுக்கு அடைக்கலம் என்று பெயரை வைத்து அந்த துரத்தி அடிக்கப்பட்ட அந்த மகளை, வேணாம் என்று உதறி தள்ளப்பட்ட அந்த மகளை தன்னுடைய மகளாய் பாவித்து அடைக்கலம் கொடுக்கிறார். அவளும் தந்தையாய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பணிவிடைகள் செய்து அவரை சுபிக்ஷமாய் பார்த்து கொண்டிருக்கிறார். நாளடைவிலே இந்த பையன் வளரும் பொழுது, தாத்தா எனக்கு அடைக்கலம்னு ஏன் பேர் வச்சிங்க, எங்கள் அப்பா யாருன்னு கேட்கும் பொழுது அந்த பெரியவர் சிறிய வயதிலிருந்து இயேசுதான் உனக்கு அப்பா அப்பான்னு சொல்லி சொல்லி வளர்க்கிறார். அப்போ அவன் கேட்குறான், தாத்தா இயேசு அப்பான்னா எப்படி? இல்லைப்பா, உன்னை யாருமே வேண்டான்னு சொல்லி தூக்கி அடிக்கப்பட்ட பொழுது, உன் தாயும் நீயும் கயவர்களால் விரட்டப்பட்ட பொழுது இயேசு என் இதயத்தில் சொன்னார், என் மகள் என் மகன் வருகிறார்கள், அவர்களுக்கு அடைக்கலம் கொடு என்று சொன்னார். எனவேதான் இயேசு உனக்கு அப்பா என்று சொல்லுகிறேன், உன் அப்பா பெயர் உனக்கு தெரியாது. இதை தியானிக்கும் பொழுது எனக்கு சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் என் நினைவுக்கு வருகிறது. தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். எவ்வாறு இந்த பெரியவர் அந்த மகளுக்கும் அந்த மகனுக்கும் அடைக்கலம் கொடுத்து வாழ வழி செய்து கொடுத்தாரோ, அதே போன்று தேவனிடத்திலே நீங்கள் போவீர்களே ஆனால் தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆசிர்வாதம் மூன்று வகையான ஆசிர்வாதம். பரலோகத்திற்குரிய ஆசிர்வாதம், பூமிக்குரிய ஆசிர்வாதம், பரம ஆசிர்வாதம். இந்த மூன்று ஆசிர்வாதத்தையும் உங்களுக்கும் எனக்கும் தர தேவன் வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் 46:11 பார்க்கும் பொழுது சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். மோசேக்கு துன்பம் வந்த போதெல்லாம், இந்த இஸ்ரவேல் மக்கள் மோசனை பார்த்து முணுமுணுத்த போதெல்லாம் மோசே என்ன செய்தார் தெரியுமா?
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி அந்த சேனைகளின் கர்த்தரிடத்தில் சென்று அவர் முறையிடுவது வழக்கம். முறையிடும் பொழுது மோசே தேவனுக்கு பிரியமாய் இருந்த காரணத்தினாலே தேவன் மோசேக்கு உடனடி தீர்வுகளை கொடுத்து கொண்டிருந்தார். நீங்களும் கூட ஆண்டவர் எனக்கு அடைக்கலம் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து ஆண்டவரிடம் அழுது புலம்பி ஆண்டவருக்கு உண்மையாய் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஆண்டவர் அடைக்கலமாயிருப்பார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். யாக்கோபின் தேவன், ஆங்கில மொழிபெயர்ப்பு ஒன்றிலே படித்தேன், God of Jacob is our high protector. எந்த தேவன் யாக்கோபின் தேவனாய் இருக்கிறாரோ அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் கூட உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசிர்வதிக்க விரும்புகிறார். ஆதியாகமம் 27:41 பார்க்கும் பொழுது யாக்கோபை தன் தகப்பன் ஈசாக்கு ஆசிர்வதித்த நிமித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தகப்பன் ஆசிர்வதித்து விட்டார், அதன் நிமித்தம் அவன் ஆசிர்வாதமாயிருந்தான். உங்களையும் என்னையும் கூட அருள்நாதர் இயேசு, நீங்கள் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது, நான் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது உங்களையும் என்னையும் கூட ஆசிர்வதித்திருக்கிறாரே, அந்த ஆசிர்வாதம் எங்கே போயிற்று என்று சிந்தித்து பார்ப்பீர்களே ஆனால், நீங்களும் நானும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போன பொழுது அந்த ஆசிர்வாதம் உங்களையும் என்னையும் விட்டு போய்விட்டது. மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் தேவன் சொல்கிறார், நான் யாக்கோபை சிநேகித்தேன். அதே தேவன் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை சிநேகித்தேன். நீ ஞானஸ்தானம் பெற்ற பொழுது நான் உன்னை சிநேகித்தேன். ஆனால் வளர வளர பாவத்திலே நீ விழுந்த பொழுது என் சிநேகத்திலிருந்து நீ வெளியே போய்விட்டாய். என் கோட்டை, என் அடைக்கலத்திலிருந்து நீ வெளியே போய்விட்டாய். நீ படும் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர், வேதனை, உன் மகன் திருமண தடை, உன் மகள் திருமண தடை, உன் வேலையில் இருக்கும் பிரச்சனை எல்லாவற்றிற்கும் காரணம் நீ என்னை விட்டு வெளியே போனதுதான் என்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் புகுவாயானால், எவ்வாறு அந்த பெண்ணுக்கு, எவ்வாறு அந்த குழந்தைக்கு ஒரு முதியவரை காண்பித்து அவரிடம் செல், நீ பத்திரமாயிருப்பாய், அடைக்கலமாயிருப்பாய் என்று இயேசு சொன்னாரோ அவ்வாறு உங்களுக்கும் சொல்லுவார். அந்த இயேசு சொன்ன குறிப்பிட்ட அந்த மனிதரிடத்தில் நீங்களும் நானும் அடைக்கலம் புகுவோமேயானால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களை எந்த சக்தியும் தீண்ட முடியாது. ஏன்னா ஆசிர்வதிக்கப்பட்ட, ஆண்டவரால் அன்பு செய்யப்பட்ட அவர்களிடத்தில் நீங்கள் அடைக்கலமாயிருக்கிறீர்கள். அவர்களிடத்தில் நீங்கள் பாசமாக இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு குறையும் வராது. எனவே எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார், இன்னும் நீ ஏன் கவலை கண்ணீரில் கஷ்டத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? என்னிடத்தில் வா, அடைக்கலம் தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நான் இறங்கி வந்து உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது. யாரிடம் அடைக்கலம் கிடைக்கும் என்று நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். அவர்களிடத்தில் நீ செல்வாயேயானால் அவர்களிடத்தில் அடைக்கலமாயிருப்பாய், சுபிக்ஷமாயிருப்பாய். உன் காலத்தை அவர்களுடைய பாதையின் கீழ் செல்வாயேயானால் நீ நலமாயிருப்பாய். உன் பிள்ளைகள் நலமாயிருப்பார்கள், உன் பேர பிள்ளைகள் நலமாயிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். எனவே என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். சங்கீதம் 62:8, தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் 46:11, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் 46:1, தேவன் நமக்கு அடைக்கலம். அந்த அடைக்கலமாயிருக்கிற தேவனை பார்த்து நீங்கள் முழு மனதோடு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.